அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். இரவு ஒரு 11:15 போல் சொல்லின் செல்வர், செல்வர்னு சொல்லக்கூடாது, செல்வன் அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லுவார் அண்ணா. pnparasuraman அண்ணா அவர்கள் நமக்கு நிறைய வீடியோலாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அவர்கிட்ட யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது மண் பிள்ளையார் ஏன், மண் பிள்ளையாருக்கு என்ன தத்துவம், மண் பிள்ளையாரை வைத்து தான் vinayagachadhurthi கொண்டாடணும், எத்தனை நாள் வீட்டில் மண் பிள்ளையார் வச்சுருக்கணும், என்ன தாத்பரியம் அப்படின்னு பல விஷயங்களை அப்படியே வாய்ஸ் மெசேஜாக எனக்கு அனுப்பிச்சு இதை பயன்படுத்திக்கோ ராம்ஜி அப்படின்னு சொன்னார். ராம்ஜி அப்படின்னு சொல்லலை, ராம்ஜி குட்டி அப்படின்னு சொன்னார். அவர் பேசிய அந்த தகவல்கள் விநாயக சதுர்த்தியை குறித்தும், பிள்ளையார் மண் பிள்ளையாராக ஏன் வைத்து வணங்க வேண்டும் என்பது குறித்தும், அந்த மண் பிள்ளையாரை வீட்டில் எத்தனை நாட்கள் வைத்திருக்கணும் அப்படிங்கிறது குறித்தும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். கேட்டு பயன்பெறுங்கள், இன்புறுங்கள். விநாயகரை வணங்குவோம், வழிபடுவோம். ஆனை முகனே போற்றி, vinayagaperuman சரணம்.
அம்மா குழந்தைகளா, நன்னாருங்கோ நன்னாருங்கோ குழந்தைகளா. pillaiyarchadhurthi எல்லா விதமான மங்களங்களோடையும் நன்னா ஆரோக்கியமாக ஐஸ்வர்யத்தோட தீர்காயுசா தீர்க்க சுமங்கலிகளாக இருங்கோம்மா. என்ன pillaiyarchadhurthi இப்போ மேலே ஃபேன் ஓடுறதுனால ஒரு சமாச்சாரம் இருக்கும். அதனால என்ன கேட்டால் இது இல்லை. ராம்ஜி குட்டி, ராம்ஜி குட்டி, நீங்களே இதை அழகாக பேசி பதிவு பண்ணி படக்குன்னு ரொம்ப போச்சுன்னா 4 நிமிஷத்துக்குள்ளே போட்டுருங்கோ. ஒரு 4 நிமிஷம் மேட்ரா தகவலுக்கு போகலாமா? pillaiyarchadhurthi அன்னைக்கு மண்ணில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நாம் பூஜை பண்ணுறதுங்கிறது விசேஷம். ஏன் மண்ணில் பிடிச்சி வச்சு பண்ணணும்? கோடீஸ்வரன் நான் தங்கத்தில் பண்ணுறேன், பண்ணி வச்சு பண்ணுறேன், நான் வெள்ளியில் இது எதுவுமே விசேஷம் கிடையாது. மண்ணில் தான் விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியம் முக்கியம் முக்கியம். காரணம் என்ன? அங்கே அதுதான் விசேஷம். புரியுறதா? இதை கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்றார். ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றை தின்று ஒன்று, ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்று. இது என்ன இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் பைத்தியங்களுக்கு அது போல இல்லை. கண்ணதாசன் மாதிரி உள்ள மகாகவிகள் வார்த்தைகளை தங்கத்தை நிறுத்துக்கிற விட, தங்கத்தை எடை போடுறதை விட தெய்வ அனுகிரகங்கிற அந்த தராசு இருந்தால் தான் எடை போட முடியும். முதல்ல சொன்னது இன்னொரு தடவை சொல்கிறேன் ராம்ஜி, இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி சொல்வேளோ கன்சிக்யூட்டிவாக போட்டுக்கோங்க. ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றை தின்று ஒன்று, ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்று. மனித வாழ்க்கையை இதை விட எளிமையாக உலகத்தில் யாராலையுமே சொல்ல முடியாது. ஒன்றிலிருந்து ஒன்று. இந்த உலகத்தில் எல்லாருமே நாம் இந்த பூமின்னு சொல்லக்கூடிய அதிலே அந்த ஒன்னே ஒன்றுலேருந்து தான் நாம் வந்தோம். யாராக இருந்தா என்ன, எல்லாரும் வந்தது இன்னொன்னுலேருந்து தான் நாம் வந்தோம். ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்று அப்படின்னு ஒன்றுலேருந்து தான் வந்துட்டுருக்கு. இதில் விசேஷம் ஒன்றை தின்று ஒன்று, வேற ஏதாவது இன்னொன்று தின்னு தான் இந்த ஒன்று வாழ வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம், கார்த்தி, குழந்தை, குட்டி, குடும்பம், அதெல்லாம் தான் தெரிகிறதா? ஒன்றோடு ஒன்று. அடுத்தது சரி, அப்புறம் ஒன்றுக்குள் ஒன்று. பூமி ஒன்றே ஒன்று தானே, ஒரு பூமி தான். அந்த பூமிக்குள் ஒன்று, ஒன்றி போய்விடு. கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்போ நாம் இவ்வளவு பேர் இருக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, எது செஞ்சாலும் சரி, நமக்கு வேண்டிய உணவு தானியங்கள், நதி, அது இது எல்லாத்தையும் இந்த பூமி தான் நமக்கு தண்ணி, மரம், அது இது எல்லாத்தையும் கொடுத்து காப்பாத்துறது. தெரிகிறதா? அதனால தான் அந்த மண்ணில் pillaiyar பிடிச்சி வச்சு நாம் vinayagachadhurthi வழிபாடு பண்ணுறோம். இன்னொரு விசேஷம், இந்த பழக்கத்தை யார் உண்டாக்கினார்கள் என்றால் பார்கவ புராணம், முத்கல புராணம்னு சம்ஸ்கிருதத்தில் இருக்கு, அதில் இருக்கு. இதே தமிழில் பிள்ளையார் புராணம்னு கூட உண்டு. இதில் அந்த பார்கவ புராணத்தை பிள்ளையார் புராணம்னு பாடி தமிழ்நாட்டில் தான், இங்கே மெட்ராஸில் சென்னையில் தான் அரங்கேற்றமே ஆச்சு. அதில் இருக்கு, இதை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி அப்படின்னு. அதாவது மண்ணில் தான் பண்ணணும் விநாயகரை. அந்த மண்ணில் பண்ணக்கூடிய அந்த மண்ணை கூட காலில் மிதிப்படாத இடமா பார்த்து மண்ணாக கொண்டு வரணும். அதுலேருந்து வேறு சின்னஞ்சிறு தும்பெல்லாம் இருக்கு இல்லையா, சின்னஞ்சிறு வேர்கள்லாம் எதுவும் இல்லாமல், பருக்க கற்கள் இல்லாமல் அதெல்லாம் நீக்கிட்டு அழகாக பிடிச்சி வச்சு விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும்.
அதில் அது மட்டும் இல்லை, குறைஞ்சபட்சம் பார்த்தேன்னாக்க முறை முறை சொல்கிறதுனா அந்த மூல நூல் சொல்கிறது, இந்த மாதம் சதுர்த்தி திதியில் நாம் பூஜை பண்ண ஆரம்பித்தோம் இல்லையா, அடுத்த மாதம் சதுர்த்தி திதி வரை அந்த மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பார்கவ புராணம், உத்கல புராணம். சரி, அடுத்தது இது ஏன் தண்ணியில் கரைக்கிறோம் அப்படின்னா, அதான் ஒன்றோடு ஒன்று மறுபடியும் அதை தண்ணீரோடு கரைத்து, ஏன்னா காலில் மிதிப்படக்கூடாது, தண்ணீரோடு கரைத்து அதை பூமியிடமே அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். இது விசர்ஜனம் என்று சொல்லுவோம். ராம்ஜி, இதை நீங்கள் எப்படி பார்த்து நீங்கள் போட்டுப்பேளோ உங்கள் சௌரியம்.